ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா. ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக கடவுள் நம்மை வழி நடத்தி கொண்டே இருக்கிறார். நம்புகின்ற தெய்வம் நம்மை எப்பொழுதும் சன்மானத்தை கொடுத்து வெகுமதியால் நம்ம எப்பொழுதும் நிரப்பி வழி நடத்துகிறார். நம்புவோர்களுக்கெல்லாம் நலமும் தேடுவோருக்கெல்லாம் வளமும் தஞ்சம் என்று இருப்போருக்கெல்லாம் சக்தியுமாக இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தின் நிச்சயமாக அந்த அருளும் ஆசீர்வாதம் நம்ம எப்பொழுதும் வழி நடத்தட்டும். இந்த நம்பிக்கை தான் நம்மை ஊக்கத்தோடு உற்சாகத்தோடு நம்மை வழி நடத்துகிறது. அன்புக்குரியவர்களே, மாவீரன் அலெக்சாண்டர் அவரை பற்றி நாம் படித்திருப்போம். அவருக்கென்று ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு, சரித்திரம், சகாப்தம் எப்பொழுதும் உண்டு. அவரை பற்றிய ஒரு குறிப்பில் ஒரு குறிப்பை படிக்க நேர்ந்தது. என்னவென்றால், மாவீரன் அலெக்சாண்டர் எப்பொழுதும் படையெடுக்க செல்லுகின்ற பொழுதெல்லாம், படையை நோக்கி செல்லுகின்ற பொழுதெல்லாம், எதிரிகளை நோக்கி தன்னுடைய கையில் எப்பொழுதும் கிரேக்க நாட்டு தத்துவ ஞானி எழுதிய ஹோமர், கிரேக்க நாட்டு தத்துவ ஞானி பெயர் ஹோமர், அவர் எழுதிய இரண்டு காப்பியங்களை எப்பொழுதும் கொண்டு செல்வாராம். விலை மதிப்பற்ற அந்த காப்பியங்களை ஒன்று இலியட், இன்னொன்று ஒடேசை, இந்த இரண்டு காப்பியங்களை எப்போதும் எடுத்துச் செல்வது வழக்கம் உண்டு. ஒரு முறை கிரேக்க நாட்டு மாவீரன் அலெக்சாண்டருடைய படையானது எதிர் நாட்டு படையை எதிர்கொள்கின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு பெரிய தங்க பெட்டி கிடைக்கிறது. அப்போது தளபதி சொல்கிறார், இது தங்கப்பெட்டி விலை மதிப்பற்றது, இதை எங்கே வைப்பது என்று தளபதி மாவீரன் அலெக்சாண்டரை கேட்க, யார் சொன்னது இதற்கு விலை மதிப்பில்லை என்று பொற்கொள்ளரிடம் கேட்டுப்பார், அதனுடைய மதிப்பு என்னவென்று சொல்வார்கள். விலை மதிப்பற்றது என்னவென்றால் இந்த இரண்டு காப்பியங்கள் தான். இந்த தங்கப்பெட்டியில் இருக்கக்கூடிய தங்கத்தை எல்லாம் எடுத்துவிட்டு இந்த இரண்டு காப்பியங்களை உள்ளே வையுங்கள் என்று சொன்னார். ஆக அன்புக்குரியவர்களே, படை தளபதிக்கு விலை மதிப்பற்றதாக இருந்தது பணமும் புகழும் ஆடம்பரமும் அந்த தங்கம்தான். ஆனால் மாவீரன் அலெக்சாண்டருக்கு மிகப்பெரிய பொக்கிஷமாக புதையலாக இருந்தது அந்த ஞானமும் அறிவும் அந்த களஞ்சியம்தான். ஆக அன்புக்குரியவர்கள், நம்முடைய வாழ்க்கையில் எதை எதற்கு முதலிடம், யாருக்கு முன்னுரிமை என்பதை பொறுத்தான் நம்முடைய வாழ்வை நகர்கிறது. For whom, for which we are giving the priority. What is our priority? இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில் நான் எதற்கு முதலிடம், யாருக்கு முதலிடம்? That decides who you are, we are, இல்லையா? நம்ம அதை தான் நாம் யார் என்று தீர்மானிக்கும். இன்றைக்கு பாருங்கள், ஆண்டவர் இயேசு அவ்வளோ அழகாக அவ்வளோ பெரிய விஷயத்தை ரொம்ப அழகாக சொல்லிவிடுகிறார். இரண்டு ஓமை, அதுவும் சுருக்கமாக அழகான ஓமை. ஒன்று புதையல், இன்னொன்று முத்து. இது ரெண்டும் கேட்கின்ற போது ஒரே மாதிரி இருக்கும். There's a subtle difference is sir. ஒன்று என்னவென்றால், இந்த புதையல் என்பது அது அவர் யாருமே தேடிச் செல்லவில்லை. தன் கடமையை செய்கிறார், செய்கிறார், செய்து கொண்டே இருக்கிறார். And therefore he got the treasure. அவர் கடமையை செய்கின்ற போது கிடைத்த ஒரு புதையல் தான். அதை புதையலை பெறுவதற்காக தன் நிலத்தை விற்று அதை வாங்கி கொள்கிறார். ஆக அன்புக்குரியவர்களை, நாம் கூட நம்முடைய கடமைகளை செய்து கொண்டே இருக்கின்ற போது அது ஒரு புதையலாக கடவுள் நமக்கு கிடைத்து கொண்டே இருப்பார். இன்னொன்று, நல் முத்துக்களை அவர் தேடிச் செல்கிறார். ஒரு முத்தை பெறுவதற்காக தேடிச் செல்கிறார். தொடர் தேடுதல், த கண்டினியூவஸ் சர்ச். நம்முடைய வாழ்க்கை ஒரு தேடல் தான். நீங்கள் வேணால் யோசித்து பாருங்களேன், தினசரி திருப்பலிக்கு நீங்கள் எல்லாம் வருகிறீர்கள், மகிழ்ச்சி. இது ஒரு தேடல். இறைவனை பார்க்க ஒரு தேடல், இறைவனோடு உறவாட தேடல், இறைவனோடு இருப்பதற்கு தேடல், இறை அருளை பெறுவதற்கு தேடல், நிறைவுக்கான தேடல், நிம்மதிக்கான தேடல், ஞானத்திற்கான தேடல், அறிவுக்கான தேடல். நாம் தேடிக்கொண்டே இருக்கிறோம். தேடல் உள்ளவரை நிச்சயமாக புதிய எண்ணங்கள், புதிய ஏக்கங்கள், புதிய முனைப்புகள், சிந்தனைகள் பிறந்து கொண்டே இருக்கும். நாம் தேடிக்கொண்டே இருப்போம். அந்த முத்து என்கின்ற விலைமதிப்பற்ற இந்த முத்தையும் புதையலையும் அழகாக இறை அரசுக்கு ஒப்பிடுகிறார். ஆக இறை அரசு, இறைவனை நோக்கிய தேடல், இறைவன்தான் புதையல், இறை அரசு தான் புதையல் என்று புனித பவுலடியார் அழகாக சொல்ல, இறை அரசு என்பது ஏதோ உண்பதும் உடுத்துவது அடிப்படையாக அல்ல, மாறாக தூய ஆவி அருளுகின்ற நீதியும் அமைதியும் மகிழ்ச்சியையும் அடிப்படையாக கொண்டது. ஆக அன்புக்குரியவர்கள், நம்முடைய வாழ்க்கையில் புதையல் என்றால் இறைவன், இறை அரசு, இறையாட்சி. நல் முத்து என்றால் இறைவன், இறை அரசு, இறையாட்சி. ஆக இறை அரசை, இறைவனை நாம் தேடிக்கொண்டே இருப்போம். இன்றைக்கு முதல் வாசகம் கவனிச்சிங்களா? அவ்வளவு அழகு. மோயிசன் இறை அரசுக்கும் இறைவனுக்கும் முன்னுரிமை முதலிடம் கொடுத்து அவருடைய முகம் பிரகாசமாக இருந்தது. Face was totally bright enough. கடவுளோடு நாம் இணைந்திருக்கின்ற பொழுது முகமல்ல, நம்முடைய வாழ்க்கையே பிரகாசமாக இருக்கும். But it will take time. ஆகவே தொடர்ந்து நாம் நம்முடைய வாழ்க்கையை நல் முத்துக்களைப் போல இறைவனை தேடிக்கொண்டே இருப்போம். புதையல் போல அந்த இறை அரசு நோக்கி பயணிப்போம். அதற்காக எல்லாவற்றையும் இழந்து இறைவனை இறுக பற்றி கொள்ளக்கூடிய வாழ்வாக நம்முடைய வாழ்வு அமையட்டும். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.